அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே வாங்க கிதி யோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறாரு பஞ்சாங்கம் பார்ப்போம் வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம் வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குன்னா பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோஹினி மிருகசிரீசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம் இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது முக்கியமான வேலை தான் அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் தான் இருக்குது நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியிருந்தாலோ இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கிவிடுங்கள் ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கிவிடுங்கள் பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்த நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பட்சி காகம் காகம் படுபட்சி முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கொள்ளலாம் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள் புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்துவிட வேண்டியது மிக மிக சிறப்பு நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள் அனுஷம் கேட்டை மூலம் ஊராடம் உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக தூங்குகிறது அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் துயில் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறதே அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள் தொழில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மஞ்சவஜி ராசி பலங்களை பார்த்தா வாகனம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்பிரான் ரிஷபானந்தர்